Hi friends, welcome to Hemi's kitchen. Hemi's கிச்சனில் இன்றைக்கி என்ன ரெசிபி செஞ்சு காட்ட போகிறேன்னா மட்டன் குழம்பு தாங்க வைக்க போகிறேன். அதுவும் காய்கறிகள்லாம் சேர்த்து இன்றைக்கி மட்டன் குழம்பு வைக்க போகிறேன். நம்ம கறி வந்து கம்மியாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி காய்கறியெல்லாம் போட்டு மட்டன் குழம்பு வச்சிங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சில பேர் வெறும் க கறி மட்டும்தான் போட்டு குழம்பு வைக்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் காய்கறியும் சேர்த்து வச்சா மட்டன் குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும். அந்த மட்டன் குழம்பு என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், நான் பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். மிளகு வந்து ஒரு ஒரு ஸ்பூனு, சோம்பு அரை ஸ்பூனு, ஜீரகம் அரை ஸ்பூனு, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, மூணு ஏலக்காய், கொஞ்சோண்டு கல்பாசி பூ எடுத்திருக்கேன். கொஞ்சம் வந்து நான் பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன், ஒரு நாலஞ்சு பாதாம் பருப்பு. நீங்கள் வேணும்னா போடுங்க, இல்லைன்னா விட்டுட்டு பொட்டுக்கடலை இருந்தால் கூட ஒரு அரை ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். குழம்பு கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும், அதுக்காக தான். இல்லை முந்திரி பருப்பு இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையுமே இந்த எண்ணெயில் கொட்டி ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூடவே நான் வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கலாம். ஒரு அரை தக்காளி பழம் போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சோண்டு புதினா போட்டு புதினாவை கொஞ்சோண்டு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நான் இஞ்சி பூண்டு வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு எடுத்துருக்கிறேன். நல்லா ஒரு கட்டி நல்லா பெரிய பூண்டாக பார்த்து உரித்து வச்சுருக்கிறேன். ஒரு ஐம்பது கிராம் இஞ்சி கிட்ட எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இது கூடவே போட்டு நம்ம வதக்கிக்கலாம். இந்த மாதிரி வதக்கிட்டு நீங்கள் குழம்பு வைக்கும் போது குழம்பு அவ்வளோ ருசியாக இருக்குங்க. நம்ம ஒரே மாதிரி குழம்பு வைக்காமல் இந்த மாதிரி வதக்கி அரைச்சி பார்த்து வைங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டோம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்க, நான் மல்லித்தூள் வந்து நாலஞ்சு ஸ்பூன் எடுத்திருக்கேன் குழம்புக்கு தகுந்த மாதிரி. மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். கரம் மசாலா தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். இதையும் இந்த இதுலேயே கொட்டி நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஒரு வதக்க வதக்கிடுங்க, அப்போ தான் பச்சை மணம் இதுலேயே போயிடும். சிம்மில் வச்சு வதக்குங்க, இல்லைன்னா மசாலா கருகிடும். நீங்கள் வீட்டில் அரைக்கிற குழம்பு தூள் இருந்தால் கூட நீங்கள் கா உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ குழம்பு தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தனித்தனியாக தான் தூள் போட்டிருக்கேன். இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம், நைஸாக பேஸ்ட் ஆட்டம்.
பாருங்கள், நான் மட்டன் குழம்பு வைக்கிறதுக்கு கடாய் வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு சிலர் எண்ணெய் கம்மியாக யூஸ் பண்ணுவாங்க, ஒரு சிலர் ஜாஸ்தி யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே கொஞ்சோண்டு சோம்பு மட்டும் நான் போட்டு தாளிக்கிறேன். ஏன்னா நான் ஸ்பைசஸ்லாம் போட்டு வதக்கி அரைச்சிட்டேன். அதனால் நான் குழம்புக்கு சோம்பு மட்டும் போடுறேன். சோம்பு நல்லா பொரியட்டும். நான் சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் நான் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட இருந்தால் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயத்தில் செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் புதினாவும் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அதையும் போட்டு நல்லா ப்ரௌனிஷாக வதக்கி விடுங்க. நம்ம ஏற்கனவே கொஞ்சோண்டு வெங்காயம் வந்து குழம்புக்கு வதக்கி அரைச்சிருக்கிறோம். அதனால் வெங்காயம் வந்து நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷாக நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி பழம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. நம்ம இதுக்கு தேவையான குழம்புக்கு உப்பையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நான் என்னென்ன காய் எடுத்திருக்கேன்னு பாருங்கள். கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு எடுத்திருக்கிறேன். நீங்கள் எந்த காய் வேணாலும் போட்டு நம்ம வந்து மட்டன் குழம்புக்கு எந்த காய் போட்டால் நல்லா இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். மேக்ஸிமம் எல்லோரும் உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் தான் போடுவாங்க. அதை தான் போட்டு இன்றைக்கி நான் வந்து இன்றைக்கி இந்த மட்டன் குழம்பு செய்ய போகிறேன். நான் இந்த மூணு காய்கறியும் எடுத்திருக்கேன். நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம காய்கறிகளை சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே நல்லா இந்த வெங்காயம் தக்காளி வதங்குறதுலேயே நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி அரைச்ச மசாலாவையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். நல்லா இந்த எண்ணெயிலேயே இன்னும் ஒரு வாட்டி நல்லா அந்த மசாலாவை வதக்கிடுங்க. அப்போ பச்சை ஸ்மெல்லே இருக்காது, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. நல்லா எண்ணெய் தெளிஞ்சு மேலே வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விடலாம், அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு. பாருங்க, மசாலா போட்டு நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு பாருங்க. நல்லா மசாலாவோட பச்சை வாசனை இதுலேயே நல்லா போயிடுச்சு. இதை பாருங்க, லைட்டாக எண்ணெய் கசிஞ்சு மேலே வருது. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு அரை கிலோ மட்டன் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் லைட்டாக உப்பும் போட்டு வேக வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ அந்த வேக வச்ச மட்டனை எடுத்து அதில் கொட்டிக்கலாம்.
பாருங்கள், நம்ம வந்து மட்டன் கம்மியாக வாங்கிட்டோம்னா இந்த மாதிரி குழம்பு வச்சிட்டிங்கன்னா நம்ம மட்டன் குழம்பு சாப்பிட்ட ஃபீலு. நல்லா காய்கறியெல்லாம் போட்டு இந்த குழம்பு வச்சா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக இது மாதிரி ஒரு மட்டன் குழம்பு நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நான் மட்டன்லாம் கொட்டி குழம்புக்கு தேவையான தண்ணியெல்லாம் வச்சுட்டேன். இப்போ வந்து காய் வந்து நல்லா வேகட்டும். கறி ஏற்கனவே குக்கரில் போட்டதுனால வெந்துருச்சு. இப்போ காய் வேகிற டைமு தாங்க. மசாலாவும் நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டோம். இந்த மாதிரி வதக்கி விட்டு அரைச்சி காய்கறியெல்லாம் போட்டு மட்டன் குழம்பு வச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு காய் வேகிறதுக்கு தான் டைம் எடுக்கும். மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்க, நான் அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். நீங்கள் தேங்காய் போடாமையே மட்டன் குழம்பு வைக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறேன். தேங்காய் அரை மூடியை ஒரு மிக்சியில் சேர்த்து வெறும் தேங்காய் மட்டும்தான் நான் அரைச்சி ஊற்ற போகிறேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. காய் வந்து ஒரு கால் பக்குவத்துக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்ச தேங்காய் விழுதை இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், தேங்காய் பேஸ்ட் ஊற்றி நல்லா வந்து கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சிம்லையே வச்சு நம்ம கொதிக்க விடுவோம். பாருங்கள், காயெல்லாம் போட்டு நல்லா வெந்துருச்சு. குழம்பு வந்து பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா ஒரு பக்குவத்துக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு அரை லெமன் பழம் எடுத்திருக்கேன், அதை புளிஞ்சு விட்டுக்கிறேன். நீங்கள் புளி வந்து லைட்டாக ஒரு கொட்டை புளி கூட நீங்கள் கரைச்சி ஊற்றலாம். லெமன் புளிஞ்சிட்டு இது மேலேயே கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். ஒரு அருமையான காய்கறியெல்லாம் சேர்த்து மசாலா வதக்கி அரைச்சி ஒரு மட்டன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக ரெடி ஆகிருக்குங்க. இதே மாதிரியே நீங்களும் ஒரு மட்டன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். திரும்ப திரும்ப இந்த மாதிரி மட்டன் குழம்பு தான் வைப்பீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வீட்டில் உள்ளவங்களும் உங்களை ரொம்ப பாராட்டுவாங்க இந்த மாதிரி மட்டன் குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா. இந்த வீடியோ எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனேக்கு உடனே வரும். Thank you.